மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் மு. ஞானமூர்த்தி பார்வையிட்டார். தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் ஞானமூர்த்தி அவர்கள் மதுரையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களால் திறக்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தினை நேரில் சென்று பார்வையிட்டார். மேலும் ஆறு தளங்களில் அமைக்கப்பட்டுள்ள நூலகத்தில் உறுப்பினர் சேர்க்கை, அரை பொருட்கள் வைப்பறை, கலைக்கூடம், மாற்றுத்திறனாளிகள் பிரிவு, மாநாட்டுக் கூடம், பல்வகை பண்பாட்டு அரங்கம், சொந்த நூல்கள் படிக்கும் பிரிவும், முதல் தளத்தில் கலைஞர் பிரிவு, குழந்தைகள் பிரிவு, குழந்தைகள் நிகழ்ச்சி அரங்கம், சிறுவர் அறிவியல் பூங்கா, நாளிதழ் மற்றும் பருவ இதழ்கள் பிரிவு, இரண்டாவது தளத்தில் தமிழ் நூல்கள் பிரிவு, மூன்றாவது தளத்தில் ஆங்கில நூல்கள் பிரிவு, மதுரை கிளை உயர்நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட புத்தகங்களும், நான்காவது தளத்தில் ஆங்கில நூல்கள் பிரிவு, போட்டித் தேர்வுகள் பிரிவு, ஐந்தாவது தளத்தில் அரிய நூல்கள் பிரிவு, மின் நூலகம், பல்லூடக பிரிவு, ஆறாவது தளத்தில் ஆங்கில நூல்கள் பிரிவு, நிர்வாகப் பிரிவு உள்ளிட்ட சிறப்பு அம்சங்கள் பற்றி பார்வையிட்டார். இதில் கடலூர் மாவட்ட தலைவர் அருள்முருகன், திட்டக்குடி வட்டார தலைவர் அறிவு உள்ளிட்ட உலக திருக்குறள் கூட்டமைப்பு நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.